அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2025 நடைபெற்ற முக்கியமான ஆப்ரேஷன்ஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்பு நாடுகளுக்கு உதவி பண்ண ஆப்ரேஷன்ஸையும், பிற நாடுகளில் போர் நடக்கும்போது நம்ம இந்தியர்களை பத்திரமா கூப்பிட்டு வரத்துக்காக ஆப்ரேஷன்ஸ் வந்து தொடங்குவாங்க. அது அடுத்தது பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஆப்ரேஷன்ஸும் தீவிரவாதிகளை தேடுறதுக்கு உண்டான ஆப்ரேஷன்ஸும் நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ அதை தான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின், எந்த நாட்டிற்காக இந்தியா ஆப்ரேஷன் பிரம்மாவை தொடங்கியது? ஆப்ரேஷன் பிரம்மா எந்த நாட்டுக்காக இந்தியா தொடங்குச்சு? ஆன்சர் மியான்மர் நாட்டுக்காக தான் இந்த ஆப்ரேஷன் பிரம்மா அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. ஸோ அவசரகால நிவாரண பணி தான் இதோடைய நோக்கம். நிலநடுக்கம் அங்கே வந்து ஏற்பட்டுச்சு அதிக அளவில். ஸோ அது நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கிறதுக்காக தான் இந்த மிஷன் தொடங்கப்பட்டுச்சு. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். 2025ஆம் ஆண்டில் அமர்நாத் யாத்திரை பாதுகாப்பிற்காக தொடங்கப்பட்ட இந்திய இராணுவ நடவடிக்கையின் பெயர் என்ன? அமர்நாத் யாத்திரை இருக்குல்ல, அதோட பாதுகாப்புக்காக இந்திய இராணுவம் ஒரு ஆப்ரேஷனை கொண்டு வந்தாங்க நேமோட, அது என்ன? ஆன்சர் ஆப்ரேஷன் சிவா. அது சிவன் கோயில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆப்ரேஷன் சிவா அப்படின்னு பேர் வச்சாங்க. அமர்நாத் குகை கோயில் அனந்த்நாக் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ அனந்த்நாக் எங்கே இருக்குது? ஜம்மு காஷ்மீரில். அடுத்த வினா, எந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டது? எந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டது? பகல்காம் பயங்கரவாத தாக்குதல். இதுதான் இப்போ ஃபேமஸாக போய்கிட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் 7 மே 2025 தொடங்கினாங்க. பாகிஸ்தானை மையமாக கொண்ட பயங்கரவாத குழுக்களாக இருக்கிற இந்த ஜெய்சி இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஹாஜிதீன் ஆகியவற்றை ஒழிக்கணும் அப்படின்னு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை தொடங்கினாங்க. மொத்தமாக 9 இடங்களை இலக்காக வச்சு இந்த ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. இதற்கு பயன்படுத்தின போர் விமானங்கள் அப்படின்னா ரஃபேல் ஜெட்களை சொல்லலாம். ஆயுதங்கள் அப்படின்னா ஸ்கேல்ப் குரூப்ஸ் ஏவுகணைகளும் ஹேமர் ஏவுகணைகளும் காமிகேஸ் ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. வான் பாதுகாப்பு அமைப்புனா இந்தியாவோட ஆகாஷ் அண்ட் S-400 இதை தான் பயன்படுத்தியிருக்காங்க. விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோஃபியா, இவங்க இந்த சோஃபியா குரேஷி அப்படிங்கிற இந்த இரு பெண்மணிகளோட தலைமையில் தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நடந்துச்சு.
அடுத்த வினா, எந்த நாட்டிலிருந்து குடிமக்களை வெளியேற்றுவதற்காக இந்தியாவால் ஆபரேஷன் சிந்து தொடங்கப்பட்டது? ஆப்ரேஷன் சிந்தூர் வேற, சிந்து வேற. தொடங்கப்பட்டது. Answer Iran. So ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு 10 நாள் போர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதில் ஈரானில் இருக்கிற இந்திய குடிமக்களை பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அடுத்த வினா 5, ஆலிவ் ரிட்லி ஆமைகளை பாதுகாக்க இந்திய கடலோர காவல் படை எந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறது? ஆலிவ் ரிட்லி ஆமைகளை பாதுகாக்க இந்திய கடலோர காவல் படை எந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறது? ஆப்ரேஷன் ஒலிவியா. ஆப்ரேஷன் ஒலிவியா அப்படிங்கிற நடவடிக்கையை கொண்டிருக்காங்க. 1980 இந்த பாதுகாக்கிற விஷயம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. ஒடிசா கடற்கரையில் ஆலிவ் ரிட்லி ஆமைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அதோட நோக்கம். ஒடிசாவோட ககிர் மாதா கடற்கரையில் தான் இந்த ஆலிவ் ரிட்லி ஆமைகள் காணப்படுது. IUCN இருக்குல்ல, அது சிவப்பு பட்டியலில் இந்த ஆலிவ் ரிட்லி ஆமைகளை வச்சுருக்கு. ஸோ பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 அட்டவணை 1 இதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேணாம், இன்டர்நேஷ்னல் ஆன்லைன் சைல்டு செக்ஷுவல் எக்ஸ்பிளாட்டேஷனை சமாளிக்க 2025ஆம் ஆண்டில் சிபிஐயால் தொடங்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஆன்சர் ஆப்ரேஷன் ஹாக் அப்படிங்கிறது தான். ஏழாவதுனா, புயலால் பாதிக்கப்பட்ட மியான்மர், வியட்நாம் மற்றும் லாவோஸுக்கு இந்தியா உதவி அனுப்பிய நடவடிக்கையின் பெயர் என்ன? எந்த ஆப்ரேஷன் மூலயமா உதவி பண்ணாங்க? Myanmar, Vietnam, Laos. Operation Sadbhav அப்படிங்கிற பேரில் ஆப்ரேஷன் சத்பவ் $1 மில்லியன் மனிதாபிமான நிவாரணம் அப்படிங்கிறது அளிக்கப்பட்டிருக்கு. எட்டாவதுனா, எந்த அமைப்பு ஆப்ரேஷன் லிட்டில் ஏஞ்சல்ஸை தொடங்கியது? அதாவது நான்ஹி ஃபரிஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அமைப்பு? RPF தான், ரயில்வே போலீஸ் தான். இதோட நோக்கம் வந்து குழந்தை மீட்பு முயற்சி தான். இந்த நடவடிக்கையின் கீழே 2018லேருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் RPF வந்து 84,119 குழந்தைகளை கடத்தலிருந்து காப்பாற்றிருக்கு. ஒன்பதாவது வினா, எந்த நாட்டிலிருந்து இந்திய குடிமக்களை வெளியேற்றுவதற்காக இந்தியா ஆப்ரேஷன் இந்திராவதி என்ற திட்டத்தை தொடங்குச்சு? ஆப்ரேஷன் இந்திராவதி. ஆன்சர் ஹைட்டி அப்படிங்கிற நாட்டில் தாங்க உள்நாட்டு தீவிரவாதம் பெருசாக போயிட்டு இருந்ததால். சமீபத்தில் ஆப்ரேஷன் சர்வசக்தியை தொடங்கியவர் யார்? சமீபத்தில் ஆப்ரேஷன் சர்வசக்தியை தொடங்கி வச்சவர் யாருன்னா இந்திய இராணுவம் தான். தீவிரவாதிகளை ஒழிக்கிறதுக்காக இதை தொடங்கினாங்க. பிர்பஞ்சால் மலைத்தொடர்களில் தான் தேடுதல் வேட்டை அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருந்தது. பிர்பஞ்சால் மலைத்தொடர் ஜம்மு காஷ்மீரில் இருக்குது.
11வது வினா, எந்த மாநில அரசு ஆப்ரேஷன் அம்ரித்தை தொடங்கியது? ஆப்ரேஷன் அம்ரித். ஸோ அம்ரித்னா anti microbial resistant intervention for total health அப்படிங்கிறது தான் இது. ஓகே, இது ஒரு மைக்ரோபயாலஜி சம்மந்தப்பட்டது, சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு இது. எந்த மாநில அரசு? கேரளா. 12வது வினா, எந்த நாட்டிலிருந்து இந்தியரை வெளியேற்றுவதற்காக இந்தியா ஆப்ரேஷன் அஜய் என்ற திட்டத்தை தொடங்கியது? ஆப்ரேஷன் அஜய். ஆன்சர் என்ன? இஸ்ரேல்லேருந்து. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? அப்புறம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் உடனே நடந்துச்சு. ஆப்ரேஷன் அஜய் அப்படிங்கிறது இந்திய ஆயுதப்படைகள் மற்றும் வெளியுறவு அமைச்சகம் தான் இதை தொடங்கியிருக்காங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போர்லேருந்து போர் நடந்துட்டதால் இஸ்ரேல்லேருந்து இந்த இந்திய குடிமக்களை வெளியேற்றினாங்க. இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து ஆப்ரேஷன் பிராடர் ஸ்வாட் அப்படிங்கிறத நடத்தினாங்க? இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து ஆப்ரேஷன் பிராட் ஸ்வாட் அப்படின்னா நீண்ட வாள் அல்லது பரந்த வாள் அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த நாட்டோட? அமெரிக்காவோட. மருந்துகள் சாதனங்கள், மருந்து சாதனங்கள் அல்லது ரசாயனங்கள் சட்டவிரோத மற்றும் அங்கீகரிக்கப்படாதவற்றை தடுக்கிறதுக்காக இதை தொடங்கினாங்க. அரிவாள் செல் இரத்த சோகையை ஒழிப்பதற்கான தேசிய இயக்கத்தை தொடங்கினது இவங்க தான். ஓகேங்களா? சரி, அது அடிச்சிருங்க. ஓகேங்களா? இது வந்து இந்த கொஷின் தான். தேசிய அரிவாள் செல் இரத்த சோகை ஒழிப்பு இயக்கத்தை தொடங்கியவர் யார்? பிரதமர் Narendra Modi. National sickle cell anaemia elimination mission அப்படிங்கிறதா இதோட பேர். ஓகேங்களா? NSCAEM அப்படிங்கிறது ஷாத்தோல் மத்திய பிரதேசத்தில் இருக்க ஒரு பகுதியிலேருந்து இதை தொடங்கி வச்சிருக்காரு. 2048க்குள்ளே SCAவை ஒழிக்கணுங்கிறது தான் நோக்கம். சோப்பு இரத்த அணுக்களின் வடிவத்தை பாதிக்கும் கோளாறு கண்டறியப்பட்டு அதை ஒழிப்பாங்க. பின்வரும் எந்த நாட்டிற்கு உதவுவதற்காக இந்தியா ஆப்ரேஷன் கருணாவை தொடங்கியது? ஆப்ரேஷன் கருணா மியான்மருக்காக. சூறாவளியான மோச்சா புயல் இருக்குல்ல, அதால் பாதிக்கப்பட்ட மியான்மருக்கு உதவ தான் இதை பண்ணியிருக்காங்க. இதில் எதை எதை பயன்படுத்தியிருக்காங்கன்னா INS Shivalik, INS Kamorta மற்றும் INS Savitri, INS career ஆகிய கப்பல்களை இதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. 16வது வினா பாருங்கள். இந்தியர்களை டேஷிலிருந்து வெளியேற்ற இந்தியா ஆப்ரேஷன் காவேரியை தொடங்கியது. ஆப்ரேஷன் காவேரி. ஸோ சூடான் நாட்டிலேருந்து கொண்டு வர பார்த்தாங்க. சூடானில் உள்நாட்டு போர் காரணமாக இந்திய குடிமக்களை சூடான்லேருந்து வெளியேற்றுவதற்காக இது பண்ணியிருக்காங்க. எந்த நாட்டிற்கு உதவி வழங்குவதற்காக இந்தியா ஆப்ரேஷன் தோஸ்தை தொடங்கியது? ஆப்ரேஷன் தோஸ்த் துருக்கி. இந்திய அரசு துருக்கி மற்றும் சிரியாவிற்கு உதவுவதற்காக இதை வந்து கொண்டு வந்தாங்க. துருக்கி சிரியாவில் 7.8 ரிக்டர் அளவிலான தீவிர நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் பொருட்கள், மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் போன்றவை அனுப்பி வச்சாங்க. 18, எந்த நாட்டிலிருந்து இந்தியர்களை வெளியேற்றுவதற்காக இந்தியா ஆப்ரேஷன் கங்காவை தொடங்கியது? ஆப்ரேஷன் கங்காவை தொடங்கியது உக்ரைன்லேருந்து. ஸோ 2022 பிப்ரவரி 26 ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துச்சு. ஸோ அங்கேருந்து இந்திய மாணவர்களை வெளியேற்றுவதற்காக இது தொடங்கப்பட்டது. 19, சமுத்திர சேது 2 நடவடிக்கை பின்வருவற்றில் யாரால் தொடங்கப்பட்டது? சமுத்திர சேது 2 இந்திய கடற்படையால் தொடங்கப்பட்டுச்சு. அடுத்த வினா, ஆப்ரேஷன் மிஷன் சாகர் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? ஆப்ரேஷன் மிஷன் சாகர் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது? வெளியுறவு அமைச்சகம். வெளியுறவு அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டுச்சு. இதோட இன்னைக்கு அதாவது மாலத்தீவு, மடகாஸ்கர், மொரீஷியஸ், கொமோரோஸ் மற்றும் சீஷெல்ஸ் ஆகிய நாடுகளுக்கு அத்தியாவசிய உணவுகள் மற்றும் மருந்துகளை வழங்குறதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.